திருவண்ணாமலை மாவட்டத்தில் பெஞ்சல் புயல் காரணமாக கனமழை பெய்தது. இதில் திருவண்ணாமலை தீபமலையில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி ஏழு பேர் பலியாகினர். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான கோ.க. மணி ஆறுதல் கூறினார். அவர்களுக்கு நிவாரணப் பொருட்களையும் வழங்கினார். பிறகு செய்தியாளர்களிடம் அவர் கூறியதாவது, சம்பவ இடத்தை சென்று பார்வையிட்டு குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறச் சொல்லி டாக்டர் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஏழு பேர் இறப்புக்கு பாமக சார்பில் ஆழ்ந்த இரங்கலையும் வேதனையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மலை சரிவு ஏற்பட்டு ஏழு பேர் உயிரிழந்த சம்பவம் மிகப்பெரிய அதிர்ச்சியையும் வேதனையும் ஏற்படுத்தியுள்ளது. ஐந்து பிஞ்சு குழந்தைகள் இறந்தது மிகுந்த வேதனை தந்திருக்கின்றது என்றார் அவர்.
திருவண்ணாமலையில் வரலாறு காணாத பெய்த மழையினால் மலைச்சரிவு ஏற்பட்டு உயிரிழந்த சம்பவம் மிகப்பெரிய அதிர்ச்சி வேதனை அளிக்கிறது. இதில் அஞ்சு பேர் குழந்தைகள், பிஞ்சு குழந்தைகள், பார்க்குறதுக்கு எல்லாருடைய நெஞ்சையெல்லாம் உருக்கிற சம்பவமாக மிகப்பெரிய வேதனை அளிக்கிறது, அதிர்ச்சி அளிக்கிற சம்பவம்.
நான் கொஞ்சம் தூக்குண்ணா.
என்ன பிஞ்சு குழந்தைகள், அவ்வளோ கனமான மழை, மலைச்சரிவு, வீடே மலைச்சரிவில் மாட்டிக்கிட்டு வெளியில் எடுக்க முடியலன்னு சொல்லி துயரமாக சொல்லிட்டு அழுது அவங்க காட்சி எல்லாருடைய நெஞ்சையும் உருக்கிற மாதிரி இருக்குது. எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் எங்களை நீங்கள் போய் உடனடியாக பாருங்கள், இந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி மருத்துவர் ஐயா அமைச்சிருக்காங்க. எங்கள் மருத்துவர் சென்னை அன்புமணியும் உடனடியாக போய் பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த பச்சிளம் குழந்தைகள் உள்ளிட்ட அந்த ஏழு பேர் இறப்புக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் ஆழ்ந்த இரங்கலை, வேதனையை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த குழந்தைகளை, குடும்பத்தை இழந்து அந்த துயரில் வாழக்கூடியவர்கள், அந்த குடும்பத்தாருக்கு அனுதாபத்தையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம எவ்வளோதான் அனுதாபம் சொன்னாலும் ஆறுதல் சொன்னாலும் அவங்களால தேத்திக்க முடியாது. அந்த அளவுக்கு அழுகிற நமக்கு நெஞ்சை உருக்குகிறது. இதில் அரசு இப்போ உதவி வழங்கியிருக்காங்க. இந்த உதவி போதாது. குறைந்தபட்சம் ஒரு பத்து லட்சம் அந்த குடும்பத்துக்கு வழங்கணும். அதோடு இல்லாமல் அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும். எதிர்காலத்தை வாழ்வதற்கு வீட்டுக்கு இறந்த குடும்பத்தை சார்ந்த ஒருத்தருக்கு வேலை வாய்ப்பு அரசு வழங்கணும். இதை இங்கே வேண்டுகோளாக உங்கள் மூலமாக அரசுக்கு முன்வைப்பதோடு நாளை நடைபெறும் சட்டமன்றத்திலேயும் அரசின் கவனத்திற்கு இது கொண்டு வருவோம். தீர்மான வடிவில் அரசின் கவனத்திற்கும் கட்டாயம் கொண்டு வருவோம். இது அரசு செய்யுங்கிற நாங்கள் எதிர்பார்க்குறோம், நம்புகிறோம். கட்டாயம் செய்யணும். இப்படிப்பட்ட துயர சம்பவங்களுக்கு இழப்பீடு கூடுதலாக வழங்க வேண்டும் அரசு.
இப்போ குறிப்பாக வந்து இது போன்ற மலைப்பாங்கான இடங்களில் வந்து அதிக அளவு ஜனங்கள் வசிக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சமயத்தில் வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இது போன்ற ஆபத்தான சூழ்நிலையில் மலையின் அடி ம அடிவாரத்தில் இருக்கிற மக்களை வந்து வேறு இடத்துக்கு மாற்றத்துக்கான ஏதான ஒரு.
நல்ல கேள்வி கேட்டீங்க. பொதுவாகவே இப்போது மக்கள் தொகை ரொம்ப பெருகி வருது. மக்கள் தொகை பெருகி வர்றதுனால ஒரு குடும்பத்துக்கு மூணு பேர் நாலு பேர் குழந்தைகள், அவங்களுக்கு வீடு இல்லாமல் அரசு இடமும் கொடுக்காம இங்கே மலைப்பகுதி ஒட்டி தேடி போய் வீடு கட்டி வாழ்கிறாங்க. இப்படி வீடு கட்டி வாழக்கூடியவர்களுக்கு அரசு பட்டா கூட வழங்குறதில்லை. இப்படி பட்டா இல்லாமல் வாழக்கூடியவங்களுக்கு எதிர்பாராத விதம் இப்படிப்பட்ட மலை சரிவு, வேறு இயற்கை இயற்கை சீற்றங்கள் காலங்களில் மிகப்பெரிய உயிரிழப்பெல்லாம் ஏற்பட ஏற்படுது. அதனால் இப்படிப்பட்ட சம்பவங்களை தவிர்ப்பதற்கு வீட்டு மனை இல்லாதவர்களுக்கு அரசு புறம்போக்கு நிலம் நிறைய இருக்குது. புறம்போக்கு நிலத்தை எடுத்து அரசு அவங்களுக்கெல்லாம் மனைப்பட்டா கொடுக்கணும், வீடு கட்டி கொடுக்கணும். அந்த மாதிரி இருக்கிற மக்களுக்கு யார் யாருக்கெல்லாம் வீடு இல்லையோ, ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் தான் இருப்பாங்க. மூணு மகன் வந்தாச்சு, மூணு குடும்பம் நாலு குடும்பம் ஆயிடுச்சு. அப்போ அவங்க வீட்டுக்கு எங்கே போவாங்க? வேலையும் கிடைக்கல, வருவாயும் இல்லை, அவங்க சொந்தமாக நிலம் வாங்கி வீடு கட்டவும் முடியாது. இந்த சூழலில் அரசு தான் காக்கணும், அவங்கள அரசு தான் பாதுகாக்கணும். அரசு வீட்டு மனை பட்டா கொடுக்கணும், வீடு கட்டி கொடுக்கணும், அரசு தான் முழு பொறுப்பு ஏற்கணும். அது எந்த அரசாக இருந்தாலும் சரி, அது அரசுடைய கருமையாக கடமையாக கருதணும்.
ஐயா, இப்போ இங்கே ஏழு பேர் உயிர்ந்தவங்க குடும்பத்துக்கு மட்டும் வந்து அஹ், அரசு வந்து நிவாரணம் கொடுத்துருச்சு. அது இல்லாமல் இந்த பகுதியில் வந்து பல வீடுகள் வந்து பாதிப்படைஞ்சிருக்கு, வீடு வந்து சேதமடைஞ்சிருக்கு. அவங்களுக்கெல்லாம் இது வரைக்கும் வந்து அரசு எந்த விதமான நிவாரணமோ இல்லைன்னா வந்து ஒரு கணக்கெடுப்போ எதுவும் பண்ணலை. நீங்கள் அது சட்டசபையில்
அது ஒரு பெரிய குறையாக இருந்தது. இதுக்கு மாவட்ட நிர்வாகம் மிகப்பெரிய பொறுப்பெடுத்துக்கணும்.
இருமா.
இங்கே இது மாநகராட்சி, மாநகராட்சி நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம், மாவட்ட தலைநகர் இது. அப்போ இங்கே மாவட்ட நிர்வாகம் என்ன பண்ணுதுன்னு தெரியல. உடனடியாக ஓடி வந்து கணக்கெடுப்பு செஞ்சுருக்கணும். எத்தனை குடும்பங்களில் பாதிப்பு ஏற்பட்டிருக்குது, எத்தனை வீடுகள் இடிஞ்சிருக்கு, அவங்களுக்கு என்ன நிவாரணம். இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். பள்ளிக்கூடத்தில் தங்க வச்சிருக்காங்க, முகாமில் தங்க வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ ஒரு வாரம் வரைக்கும் முகாமில் தங்க வச்சுருந்தா அவங்க மீட்பு நடவடிக்கை என்ன, அவங்க வாழ்வாதாரம் என்ன? அதனால் உடனடியாக கணக்கெடுப்பு, மாவட்ட நிர்வாகம் உடனடியாக கணக்கெடுப்பு செய்ய வேண்டும். அதோடு தற்காலிகமாவது குடியிருப்பு ஏற்படும். வீடு இல்லை அவங்களுக்கு இழந்தாச்சு, அப்போ ஒரு தற்காலிகமாக குடியிருப்பு ஏற்படுத்தி கொடுக்கணும். அப்புறம் நிரந்தரமாக வீடு கட்டி கொடுக்கணும். அது அரசு கட்டாய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி உங்கள் சார்பாகவும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
அண்ணா, அப்படியே இங்கே பாருங்கண்ணா. ஆ வாமா மா, இப்படி வந்துண்ணா. மா, இப்படி.